ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ திருப்பூர் நான் கிளம்பிட்டேங்க. பஸ்ஸில் தான் கிளம்புறேன். வண்டி இருக்குது, இருந்தாலும் நான் வண்டியில் போகிறத விட பஸ் பெட்டர்னு நினைக்கிறேன். டிக்கெட் பார்த்தீங்கன்னா 5 ரூபா தாங்க. அப்புறம் போயிட்டு வரக்கு 30 ரூபாயோட வேலை முடிஞ்சுச்சு. இதே வண்டியில் போனோம்னா குறைஞ்சது ஒரு 150 ரூபாயாவது செலவாகுங்க. அதனால் இப்போ இருக்கிற சூழ்நிலை வந்து கரெக்டாக பார்த்து பார்த்து கவனமாக செலவு பண்ணணும். அப்போ தான் நம்ம வந்து இப்போ இருக்கிற இதுலேருந்து நம்ம மீண்டு வருவோம். ரொம்ப தாராளமாக செலவு பண்ணோம்னா மாட்டிக்குவோம். அதனால் நான் வண்டியில் போகிறேன், பஸ்ஸில் போனால் கொஞ்சம் செலவு கம்மியாகுது. பஸ்ஸுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையுமே ஏற்றிட்டு போகிறதுனால அப்படியே பஸ்ஸில் ஏறிக்கலாம். டிக்கெட்டு கம்மியாக இருக்குது. வண்டியில் போனால் வண்டியில் ஓட்டணும். பஸ்ஸாக இருந்தால் ஃப்ரீயாக கொண்டு போகிற மாதிரி வீடியோ ஜாலியாக. கூட்டம் இல்லைங்க பஸ்ஸில், எல்லாம் காலியாக இருக்குது. சமங்கால் போட்டு வீடியோ எடுத்துகிட்டு வர்றேன். இதை வண்டியில் போனால் இந்த மாதிரி இருக்க முடியாது. அப்புறம் வேடிக்கை பார்க்கலாம். எனக்கு பஸ்ஸில் வர ரொம்ப பிடிக்குங்க. ஏன்னா நான் திருப்பூர் 20 வருஷமாக கம்பெனி வேலைக்கு போயிட்டு வந்தேன், மேற்கொள்ள ஸ்டாப்பு. அதனால் காலையில் கூட்டமாக போவாங்க, சீட் கிடைக்குமோ கிடைக்காதோ. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சாயந்தரம் கூட்டம் காலியாக இருக்குது. ஏறி பஸ் போவாங்க. அந்த இந்த மாதத்துல ஆடி மாதம் வந்தாவே ரொம்ப சந்தோஷமும் ஜாலியாக இருக்கும். ஏன்னா வேலை முடிஞ்சிருங்க. 5 மணிக்கு போது அடிச்சு பிடிச்சி வேலை செய்வோம். கட்டு இருக்குங்க. காலையிலேயே பார்த்தீங்கன்னா கட்டு கம்மியாக தான் வெட்டுவாங்க. கட்டிங்கு வந்து 3 மணிக்கு வெட்டிடுவாங்க. அப்புறம் நாங்கள் ஃப்ரெண்டெல்லாம் 5-6 பேர் செய்வோம். போட்டி போட்டு அடிப்போம். 3 மணிக்கு 4 மணிக்கு வேலை முடிஞ்சிடும். வேலை முடிஞ்சிட்டு அப்புறம் வீட்டுக்கு ஓடியாந்துருவோம். இந்த மாதம் மட்டும். மற்ற மாதம்லாம் வேலை ஃபுல்லாக இருக்குது. நைட்டு 8:30 வரைக்கும் வேலை பார்ப்போங்க. இந்த ஆனி மாதம் வந்தாவே வேலை கம்மியாகிக்கும். அந்த மாதிரி போயிட்டு இருக்குங்க. திருப்பூர் எதுக்கு பார்த்து காலையில் ஒரு வீடியோ போட்டிருப்பாங்க. அந்த வீடியோ நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கு. சரி, நம்ம பெருமாளூர் வந்தாச்சு. அப்படியே நம்ம போய் பழைய பஸ் ஸ்டாண்ட் போய் பார்த்துட்டு அப்படியே வீட்டுக்கு போனேன். வாங்க பார்க்கலாம். இங்கே பழைய பஸ் ஸ்டாண்ட் போய். திருப்பூர் புது பஸ் ஸ்டாண்ட் வந்தாச்சு. முதல்ல இப்படி இருக்காது, சாதாரணமாக இருக்குது. இப்போ பாருங்கள், மேம்பாலம் கட்டிட்டாங்க. பஸ் ஸ்டாண்டு சூப்பராக கட்டியிருக்காங்க. இதான் திருச்சி போகிறதுக்கு, மதுரை போகிறதுக்கு எல்லாம் பஸ் ஸ்டாண்டுங்க. புது பஸ் ஸ்டாண்டு வந்து ஏறி போய்க்கலாம். நல்லா இருக்கு பாருங்க.
பார்த்தீங்கன்னா இங்கே தான் நான் வேலைக்கு வந்தேங்க. திருப்பூர் மேட்டுப்பாளையம் ஸ்டாப்புங்க. அப்படியே வருங்க. இது வந்து சாயந்தரத்துக்கு மேட்டுப்பாளையம் ஸ்டாப்புக்கு சென்டராக இருக்குது. ஸோ காலையில் வந்து மேட்டுப்பாளையம் ஸ்டாப் பஸ் ஏறுவேங்க, இறங்குவேங்க. சாயந்தரம் வந்து 60 அடி ரோடு வந்து பஸ் ஏறுவேங்க. அந்த நில கூட தான் ரொம்ப நாளாக பஸ் ஏறிட்டு வரேங்க. இது பழைய நினைவுகள். மேலே அதெல்லாம் நினச்சா ரொம்ப இதாக இருக்குது. பழைய நினைவுகள். 60 அடி ரோடுங்க. குமார் நகர்லேருந்து வரும். குமார் நகர் வந்து மேட்டுப்பாளையம் ஸ்டாப் வந்துச்சு. நான் பனியன் கம்பெனிக்கு இங்கே தான் வந்தேங்க, மேட்டுப்பாளையம். ஸ்டாப் வந்து விட்டாரு. இதை பார்த்தா இன்னுமே ஒரு ஃபீலிங் வருங்க. மேட்டுப்பாளையம் ஹோட்டல், ஒரே ஹோட்டலில் சாப்பிடுவேன். ராயல் பேக்கரி இருக்குங்க. டீ, கேக்கு, கூல்ட்ரிங்க்ஸு, தேங்காய் பண்ணெல்லாம் சூப்பராக இருக்கும். நல்லா இதுதான் மேட்டுப்பாளையம் ஸ்டாப். தோட்டம் பாருங்க, இருக்குது தோட்டம், பள்ளிக்கூடம், கோயில், விநாயகர் கோயில் எல்லாமே இருக்குது. பாருங்க, பழைய பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டா இது பெருமாள் கோயிலுங்க. தேர் இருக்குது பெருமாள் கோயில். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக கண்டுபிடிச்சிட்டுங்க. ரொம்ப நாளுக்கு அப்புறம் நான் வந்தேங்க இங்கே டாக்டர் பார்க்க. இப்போ டாக்டர் வந்து வெளியூரில் இருக்கிறாருங்களாம்மா. இப்போ சொன்னாங்க, நாளைக்கு வேணால் வாங்க, ஃபோன் பண்ணிட்டு வாங்க அப்படின்னாங்க. அது என்னங்க, இந்த டாக்டர் ஃபோன் நம்பர் இங்கே இருக்குது பாருங்க, தெரியுதுங்களா நம்பரு? தலைகளாக இருக்குது. சரிங்க, இப்படி பார்த்தா தான் தெரியும் நினைக்கிறேன். டாக்டர் நம்பர் இருக்குது பாருங்க, காட்டுறேன் பாருங்க. செல் நம்பர் 73 73 00 78 88ங்க. அவர் நம்பர் தாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஈஸ்வரர் கோயிலுக்கு ஆப்போசிட்டு ஒரு இருக்குங்க ஹாஸ்பிட்டலு. அப்படியே நாட்டு மருந்தும் இருக்குது. வந்தீங்கன்னா பார்க்கலாம். நான் ஒரு வழியாக ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் வந்தேங்க இங்கே. இப்போ அதுக்கப்புறம் இப்போ தான் வரேன். டாக்டர் இல்லை. டாக்டர் இருந்திருந்தால் எனக்கு நல்லா அடையாளம் தெரியுங்க. சரிங்க, இப்போ நான் வீடு கிளம்பலாங்க. திருப்பூர் எப்படி இருக்குன்னு பாருங்க அப்படியே. நான் ரொம்ப நாளுக்கு அப்புறம் திருப்பூர் பயணித்திருக்கிறேன். பானிபூரி கடையில் பார்த்தா ஆசையாக இருக்குது. இதுதான் இந்த ஈஸ்வரர் கோயிலேருந்து பெருமாள் கோயிலுக்கு வர வழி. நிறையா கடை இருக்குது, பானிபூரியில் இருக்குது.
பாருங்க பானிபூரி, பூ மாலை இது இருக்குங்க. பூ எவ்வளவு? பூ எவ்வளோண்ணா இது? பூ
50 ரூபாய், மல்லி 50 ரூபா, மல்லி முல்லை 80 ரூபா.
சரி, பூ வாங்கலான்னு பார்த்தேங்க. பாருங்க கோயில், பெருமாள் கோயிலுங்க. பழைய பஸ் ஸ்டாண்டில் இருக்கிற பெருமாள் கோயில். முதல்ல அடிக்கடி நான் இங்கே வருவேங்க. பெருமாள் கோயில் தெரியுங்களா? உள்ளே போக முடியாதுங்க. உள்ளே போகலாங்க, கொஞ்சம் பிஸியாக இருக்கிறேன். சரிங்க. கோயில் பெருமாள் கோயிலுக்கு சேர்ந்தது. பழைய பஸ் ஸ்டாண்ட் வந்தாச்சு. வந்தாச்சுங்க. பஸ் வரும் பழைய பஸ் ஸ்டாண்டு வழியாக பஸ் ஏறிட்டுங்க. பரவாயில்ல, வந்த பஸ் ஸ்டாப் போனோம், பஸ் வந்துடுச்சு. மறுபடியும் போய் பாட்டு வரையும் பஸ் ஒரு 10 நிமிஷம் தான் போய் வண்டி வீண் பண்ணக்கூடாது. சரிங்க. ஒரு சின்ன வீடியோ, நெக்ஸ்ட் அடுத்த வீடியோ பார்க்கலாம். எல்லாருக்கும் பாய்.